ஆமா. Hello, hello, hello.
யார் யாரெல்லாம் ஆண்டு வாரார்?
அந்த அஸ்தினாபுரம்
எப்படி அம்மா?
சபையோர்களை எல்லாம் அழைத்து அன்னைக்கு அரசாங்கம் அகில புகழ் பீஷ்மர் அமர்ந்தார். இடதுபுறம்,
இடதுபுறம் அமர்ந்தார்.
வலதுபுறம் அமர்ந்தார் துரோணாச்சாரி
துரோணாச்சாரியார்.
உள்குருவாம் துரோணனோடு விருதம். நான் தான் பாதி நாடு கொடுத்தேன்.
நாடு பாதி நாடு நான் கொடுத்தேன்.
அந்த நம்ம பாதி நாடு தானே கொடுத்தோம்.
கொடுத்தோம்.
இந்த நாட்டுல அவங்க எல்லாம் நல்ல பேர் வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
நல்ல பேர் வாங்குறாங்களே.
பஞ்சபாண்டவர் ஐவர்களும் நல்ல பேர் வாங்குறாங்களா?
அண்ணன் தம்பி அஞ்சு பேரும்.
இவனுக்கு கெட்ட புத்திய பாருங்க.
என்னத்தை பாத்தி அம்மா?
ஆகையினாலே சபையோர்களே, அந்த பஞ்சபாண்டவர்களை ஜெயிப்பதற்கு நீங்கள் தான் எனக்கு ஒரு பாதை சொல்ல நீ வீமனையோ வெல்வதற்கு, வீமனையோ
என்ன? ஆமா. ஆமோ. வெல்வதற்கு.
அவன் நினைச்சா பெரியோர்களை பார்த்து சொல்லுகிறான்.
என்ன நினைச்சான்? ஆமா.
ஐயா பெரியோர்களே, ஐயா குருமார்களே, அதாவது பாண்டவர்களை ஜெயிப்பதற்கு
ஐயா, குருமார்களே, என்ன வேறோ மகளம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்.
ஆகையினாலே சபையோர்களே, பாண்டவர்களை ஜெயிப்பதற்கு எனக்கு ஒரு வழிகாட்டுங்கோ என்று சொன்னார்.
ஏ சபையோர்களே, ஒரு நல்ல வழிகாட்டுங்கள் ஐயா.
உடனே அந்த சபையில யார் எழுந்து வருகிறார்?
யார் வருகிறார்?
சண்டாள சகுனி வருகிறார்.
ஆமா.
சகுனி எழுந்து என்ன சொல்கிறார்?
என்ன?
என் ஆசை மருமகனே, ஐயா பாண்டவரை ஜெயிக்க முடியும் நினைக்கியா?
ஏ மருமகனே, என்ன? ஆமா, முடியாத ஐயா.
ஒரு காலம் ஜெயிக்க முடியாது. ஆமோ ஆமா என்று சொல்லும் போது கொடைவள்ளல் கர்ணன் கோபமாக எழுந்தரித்தார்.
ஆமா. ஆஹோ.
என் அருமை தம்பியே துரியோதனா, அந்த பாண்டவரை ஜெயிக்க யார் வந்தாலும் முடியாது.
ஏ துரியோதனா, முடியாதப்பா.
பாண்டவரை ஜெயிக்க முடியுமா?
முடியுமா? அண்ணன் தம்பி அஞ்சு பேரையும்
ஆமா, அந்த கதாயில காளையாகி வீமசேனன் இருக்கானே,
ஒரு ஆளுக்கு பதில் சொல்ல முடியாது.
அவனை கொல்ல முடியாது.
ஆமா.
அதனால அப்பா அவர்களை ஒரு நாளே நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு கொடைவள்ளல் கர்ணன் கோபமாக பேசுகிறார்.
என்ன? ஆமா. பேசுகிறார்.
மருமகனே, அந்த பாண்டவரை ஜெயிக்கிறதற்கு நான் ஒரு யோசனை சொல்றேன் கேளு.
என் மருமகனே, ஜெயிப்பதற்கு அப்படியாவது சொல்லுங்கள, உங்க யோசனை கேட்போம்.
அந்த வீமனையும் ஜெயிக்க முடியாது. விஷம் கலந்தோம் அழியலை சண்டாளன், சர்ப்பத்தாலே கடிக்க விட்டோம் சாகவில்லை வீமசேனன் நிற்கிறான்.
சண்டாளன் பாத்துருக்கியா?
யாரும் ஜெயிக்க முடியுமா ஐயா?
ஆத்துல போட்டா எப்படி ஆகும்னு பாரு.
அப்படியே வந்துட்டான் பாரு உயிரோட.
ஆமா.
ஆகையினால மருமகனே, அவனை ஜெயிக்க முடியாதப்பா.
என் மருமகனே, ஆமாப்பா.
அர்ஜுனனை வெல்வதற்கு என் ஆசை மாமாவே, உங்களை விட்டா எனக்கு அந்த பாண்டவரை ஜெயிக்க வேண்டுமையானால் அவர்களை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆசை மாமாவே, மருமகனே, வேண்டுமானால் என்னப்பா செய்யணும்?
பகைவர்களாக இருந்தாலும் உறவாடிதான் ஜெயிக்க வேண்டும்.
சரி சரி, அதற்கு பின்னாலதான் பாண்டவர்கள் ஜெயிக்கணும்.
இவர்களை ஜெயிக்க முடியும். அல்லாத போது இவர்களை ஒரு நாளும் ஜெயிக்க முடியாது.
ஒரு நாளும் ஜெயிக்க முடியாது.
மாயமா
அம்மா.
அவர்களை பழுது சூது ஆட வைத்து பாண்டவரை பரதவிக்க செய்ய வேண்டும் அப்படின்னா பார்த்தான் துரியோதனன்.
ஆமா செய்ய வேண்டும். சரி, என்ன
வஞ்சகமே உருவாய் வந்த மணங்காமுடி துரியோதனன் அல்லவா?
ஆமா
சகுனி வார்த்தை துரியோதனன் தானே போகணும் கூப்பிடுறதுக்கு.
ஆமா போகணும்ல.
அவன் வீட்டு கிரக பிரவேசத்துக்கு அவன் தானே போகணும்.
நான் வந்து முதல்ல நிக்கணும்
ஆமா, அண்ணன்மார்களை அழைக்க வேணுமே என்று, அண்ணன் தம்பிகளை அழைக்க வேணுமே என்று அந்த துரியோதனன் எப்படி
என்று ஆமா துரியோதனோ
பாண்டவர்கள் இருக்கும் விளக்கு போல் ஒளி பிரகாசித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமா
அவர்களை அழைக்க வேண்டுமையான
அழைக்க வேண்டுமானால்
தந்திரமாகத்தான் போய் அழைக்க வேண்டும்.
சுந்தரமாகத்தான் போக வர்றான்.
தருமருடைய கோட்டையிலே வந்து அப்படி வரும்போது பார்த்து மாட்டாரு.
வந்து அதங்க வர்றாரு.
சரி வரட்டும்டா வரட்டும் அப்படின்னா தர்மராஜன்
வரட்டு வரட்டு முனிவர்கள் என்னையோ சொல்கிறார்களே.
ஆகா தம்பி துரியோதன வாரா வரட்டும்.
வர்றார்
அதுக்குள்ள அங்க என்னமோ வா தம்பி, என்ன விஷயமா இருக்கிறார்கள்?
துயிலை உரிந்து கொண்டே இருக்கா, துயில் வந்து கொண்டே இருக்கு.
பாஞ்ச யாரு நீ இவங்க கிட்ட பேச காக்க வேணும் ஐயா.
ஆமா சுவாமி.
யாரால வேண்டி
அழைத்தால்
ஏ கோ அன்பர்கள் நேயனே,
ஆயர் குல சயனனே,
அகிலாண்ட கோடிய பிரம்மாண்ட நாயகனே,
ஏ பரந்தாமனே பவன் செவ்வாயே,
மன்னையும் தேவாயனே,
அண்ணா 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 அண்ணன்னு கூப்பிடுறான்.
நீயே தஞ்சமன்னா, நீ
ஆமா காப்பாற்றவில்லை அண்ணா.
இன்னைக்கு என்னுடைய மானத்தை நீ காப்பையான பாஞ்சாலிக்கு துயில் கொடுத்து கொண்டே இருக்கிறார்.
ஆமா
ம்
அங்க அவங்களுக்கு கை கால் சோர்ந்து விட்டது.
கைகாலை
ம் ம் நல்ல ஊரா?
என்ன
ஆவிதமாயே ஆய
அதிகமா வாராரையா பாண்டவரே பார்த்தார்கள். தருமரும் அப்படி கண்ணீர் வடிச்சாங்க. ஆமா, வனவாசம் செல்ல வேண்டும் என்று வரம் பெற்றார்கள். பெரியவர்களும் தான் பொண்டாட்டி பாஞ்சாலி அழைத்துக் கொண்டு அப்படியே வந்திருக்கிறார்கள். வாராரே பாண்டவர்களே, காட்டுக்குள்ளே வாரபோது தருமர் பார்த்தார்.
வர்றபோது
ஒரு தாமரை தடாகம் ஓரமாக வந்து அவளுக்கு என்ன வேலை?
அவளுக்கு என்ன வேலை இருக்கும்போது
தருமர் மனசுல என்ன நினைச்சாரு?
என்னம்மா நினைக்கின்றார்?
ஐயா எல்லாரும் தம்பிமார் கைப்பு, உவர்ப்பு, உவர்ப்பு, புளிப்பு, இப்படியெல்லாம் அறுவகையோடு பலகார வகைகள் செய்வதற்கு நான் கற்றிருக்கிறேன். ஆமா தருமர் தம்பியை பார்த்து என்னையோ கண்ணா போய் ஐயா பரவாயில்லை என்று சொன்னதே என் அண்ணனுக்கு பார்த்து சொல்லுகிறார்.
என்ன சொல்றார்?
தருமர் ஆனால் வீமன் பத்தி காண்டிபனாகி அர்ஜுனனை அழைத்தார்.
ஆஹா, அழைத்தார்.
ஏ தம்பியே அர்ஜுனா, அண்ணா அண்ணா அண்ணா, பாசுபா ஏன்னு கேளுங்க.
அர்ஜுனா, அண்ணா, என்ன?
என் தகப்பன் தெய்வேந்திரன் இருக்காரு பாத்தீங்களா? தெய்வேந்திரன்.
தெய்வேந்திரன்.
தெய்வமா எனக்கு ஒரு பட்டத்தை கொடுத்தார்.
என்ன? என்ன பட்டம்?
என் தலையில கிரீடத்தை சொன்னார்.
ஆமா,
என்னைய சந்தோஷப்படுத்தணும்னு. எங்க அப்பா கிரீடத்தில் அமர வைத்து சில நடனமாதர்களை கொண்டு நாட்டியம் ஆட சொன்னார்.
அமர வைத்து ஏன் முன்னால?
ஆமா, இதுல யாரு ஆடினா தெரியுமா?
யாரு?
ரம்பை. அந்த ஆட்டத்தை ரசிக்கவில்லை.
ஆமா,
அவ அழகை ரசிக்க என்று நினைத்து நினைத்து அப்பா கணக்கு போட்டு.
அவன் தப்பான கணக்கு போட்டு ஆமா.